வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றி அப்டேட் தான் அந்த வீடியோவில் இருக்க போகிறது. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. சரி, இந்த பாக்கியலட்சுமியில இன்றைக்கு என்ன எபிசோட்ல காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ராதிகா மயுவை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போக கோபி நான் கூட்டிட்டு போறேன் என்று சொல்ல ராதிகா வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். பிறகு கோபி மற்றும் ராதிகா இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. ஏன் குடும்பம் பிரிச்சதுக்கு நீதான் காரணம் என்று ராதிகா மீது பழி போட ராதிகா பிடிக்கலனா டிவோர்ஸ் கொடுத்துட்டு போங்க என்று கோபப்படுகிறார். பிறகு வெளியே வந்து கார் துடைத்துக் கொண்டிருந்து தனியாக பேசி புலம்புகிறார் கோபி. மறுபக்கம் பாக்கியாவில் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த கோபி, பாக்கியா சந்தோஷமாக இருப்பதை பார்த்து இத்தனை நாளைக்கு இப்படி இருக்கிறேன்னு பார்க்கிறேன் என்று சொல்லிட்டு கிளம்புகிறார். மறுபக்கம் ரெஸ்டாரண்டில் அனைவரையும் சந்தித்து கோபி லாபம் வரவில்லை, இப்படியே போனால் சீட்டு கேட்டு விடுவேன் என்று எல்லோரிடமும் கோபமாக பேசிக் கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து அவரது நண்பர் வருகிறார். நண்பரிடம் கோபமாக எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா தானே என்று பேசுகிறார். பிறகு பாக்கியாவை ரெஸ்டாரண்டில் பழனிசாமி சந்திக்கிறார். பழனிசாமி பாக்கியாவிடம் என்ன சொன்னார், கோபி எடுக்க போற முடிவு என்ன என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். சோ யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.